இன்றைக்கி நான் ப்ளவுஸோட பாடி மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் பேக் சைட், பேக்கில் லென்த்து இங்கேருந்து இது வரைக்கும் லென்த் எப்படி கெஸ் பண்ணுவீங்க அப்படின்னா, அவங்களோட பிரேசர் போட்டிருக்காங்க இல்லையா, அதுக்கு கீழே 1 இன்ச் எடுக்கணும், அதுதான் length. Back neck 8 inch or 9 inch, அதாவது பிரேசர் பார்த்தே நம்ம கெஸ் பண்ணணும். கொஞ்சம் மேலே இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்கக்கிட்ட கேட்டு டிசைட் பண்ணணும். இந்த ஷோல்டரில் இங்கேருந்து எடுக்கக்கூடாது, இங்கேருந்தும் எடுக்கக்கூடாது, மிடில்லேருந்து எடுக்கணும். லென்த் எடுத்தாச்சு, பேக் நெக் எடுத்தாச்சு. ஷோல்டர் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஷோல்டர் 14 ஃபுல் ஷோல்டர் எடுக்கக்கூடாது. இது எப்போ எடுக்கணும் அப்படின்னா க்ளோஸ் நெக் வைக்கும்போது எடுக்கலாம். போன் டு போன் எடுத்திங்கன்னா 13 வரும். உங்களோட நெக்கு 8 or 9 இருக்கும்போது அந்த 13லேருந்து 1 இன்ச் கம்மி பண்ணிக்கணும். அப்போ தான் இப்படி இருக்கிற நெக்கு இப்படி ஆகும்போது உங்களோட ஷோல்டர் கரெக்டாக வந்து நிற்கும். லென்த்து, பேக் நெக்கு, ஷோல்டர் பேக்கில் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சா? அப்படியே திரும்ப சொல்லிவிட்டு கையில் எடுக்கணும். கை வந்து ஆர்ம் ஹோல் ரவுண்ட், அவங்களோட கை இப்படி தூக்க சொல்லிவிட்டு டேப்பு வைங்க. கை இறக்குனாங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேப்பு பெருசாகும். அதுதான் ஆர்ம் ஹோல் ரவுண்டு. இது ஸ்லீவ் லென்த்து. ஸ்லீவ் லென்த் வந்து ஒரு 9 வைக்கிறீங்கன்னா அதோட ரவுண்டு தான் எடுக்கணும். எங்கே வந்து லென்த் எடுக்கிறீங்க, இப்போ 4 or 5 எடுக்கிறீங்கன்னா அங்கே தான் ரவுண்ட் எடுக்கணும். ஸோ ரெண்டுத்துக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து இது வரைக்கும் லென்த் இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல இப்படி கை மடிக்க சொல்லிவிட்டு, எப்படி வந்து ஆர்ம் ஹோலில் கை மடிக்க சொல்லிட்டு எடுக்கிறாங்களோ அந்த மாதிரி இந்த இடத்துல ஸ்லீவ் ரவுண்ட் எடுக்கணும். இங்கே இருந்தால் மட்டும், இங்கே வரைக்கும் எங்கே லென்த் எடுக்கிறீங்களோ அங்கே தான் ரவுண்டு. இப்போ ஃப்ரண்ட்டில் ஒரு வாட்டி இப்படி டேப் வச்சிங்கன்னா மேக்ஸிமம் அளவு எடுத்துருங்க. இப்போ இப்படி டேப் வைக்கிறீங்கன்னா ஃப்ரண்ட் லென்த்து இது வந்து சுடிதாருன்றதுனால 6 இருக்குது, நம்ம 6.5 எடுத்துக்கணும். அபெக்ஸ் பாயிண்ட், அதாவது upper bust point 9.5 இருக்குது, லோயர் பஸ்ட் பாயிண்ட் 12 இருக்குது. நெக் எடுத்தாச்சு, upper bust, lower bust and apex point எவ்வளோ இருக்குது, 8 இருக்குது. நம்ம உடனே உடனே எடுத்துடணும், கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. அதனால இது எல்லாத்தையுமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முடிக்கணும். அண்டு பஸ்ட் ரவுண்டு மேக்ஸிமம் பார்ட்டில் இப்படி வச்சு அவங்கக்கிட்ட கேளுங்க, பேக் சைடில் மேக்ஸிமம் பார்ட்டில் இருக்கா இல்லை இறங்கிடுச்சா டேப்பு அப்படின்னு கேட்டு அளவெடுக்கணும். ஸோ 35 இருக்குது. அண்டு waist round இந்த 3 ஃபிங்கர் உள்ளே வச்சு எடுங்க. 31 இருக்குது, 35, 31. இது எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போது திரும்ப ஒரு வாட்டி சொல்கிறேன். பேக் லென்த்து, நெக்கு, shoulder எல்லாமே பேக்கில் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கையில் arm hole round, sleeve length, sleeve round, ஃப்ரண்ட்டில் neck, upper bust, lower bust, apex point. இப்போ நீங்கள் பிரின்சஸ் கட் வைக்க போகிறீங்கன்னா அந்த லோயர் பஸ்ட்டு கீழே ஒரு 1 இன்ச் ஆர் 2 இன்ச் வரும். இப்போ அவங்களுக்கு வந்து கப் ஷேப் பெருசாக இருக்குது அப்படின்னா அதை வந்து 1 இன்ச் வச்சுக்கோங்க. இல்லை கப் ஷேப் சின்னதாக இருக்குது அப்படின்னா பேக்கை விட ஃப்ரண்ட் ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ராவே வச்சுக்கோங்க. அப்போ தான் இப்போ இப்படி இருக்கு இல்லையா, இப்போ லோயர் பஸ்ட் எங்கே இருக்குன்னா நீங்கள் இதோட முடிச்சிட்டிங்கன்னா இங்கேயே ஸ்டாப் ஆகிடும். இந்த இடத்துல கிளாத் இருக்காது. இந்த இடத்துல கிளாத் வேணும் அப்படின்னா 1 இன்ச் ஆர் 2 இன்ச் இறக்குனா தான் அது வரும். அதுதான் ஃப்ரண்ட் லென்த்து. எல்லாமே முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த மெஷர்மெண்ட்டில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் திரும்ப உங்களுக்கு வீடியோ போடுறேன், ஷார்ட்ஸ் மாதிரி போடுறேன். வேறு ஏதாவது மெஷர்மெண்ட் தேவைப்படுதுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இது வந்து MEASUREMENT SEGMENT. ஸ்டிச்சிங் செக்மெண்ட்டில் நான் ஆல்ரெடி பிரின்சஸ் கட் பண்ணேன் இல்லையா, அதை வந்து ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். அந்த ஸ்டிச்சிங் வந்து 3 டைப்ஸாக ஸ்டிச் பண்ணலாம். அது நான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் செக்மெண்ட்டாக 3 செக்மெண்ட்ஸாக போடுவேன். மெஷர்மெண்ட், கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங். அடுத்தது ஸ்டிச்சிங். இப்படி மிக்ஸ் பண்ணி நான் போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள், தப்பு இருந்தாலும் சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன். Thank you.